Welcome to Mister Sulfikar YouTube channel. நடிகர் தனுஷ் அவருடைய நடிப்பில் அவருடைய இயக்கத்தில் ஐம்பதாவது படமாக ரிலீஸ் ஆகி இருக்கக்கூடிய ராயன் படத்தை பத்தி தான் இந்த வீடியோல பேச போறோம். இது இது பொதுவா இந்த படத்தினுடைய நடிகர்கள் எப்படி நடிச்சிருக்காங்க, மியூசிக் எப்படி இருக்கு, இந்த படம் நல்லா இருக்கா நல்லா இல்லையா, அந்த மாதிரியான பொதுவான விஷயங்களை பத்தி ரிவ்யூ பண்ணக்கூடிய வீடியோ கிடையாது. இந்த படம் சமூகத்துல எப்படிப்பட்ட தாக்கத்தை உருவாக்கும், இம்பாக்டை உருவாக்கும், இந்த படம் உண்மையிலே சமூகத்துக்கு தேவையா, இது எதை சொல்ல வருது, இந்த கதைக்களம் வந்து உண்மையிலே கரெக்டான கதைக்களம் தானா அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்த மிஸ்டர் சுல்பிகர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். இந்த ராயன் சினிமாவை பார்த்தவங்களுக்கு இதனுடைய கதை தெரியும், பார்க்காதவர்களுக்கு சின்ன ஒரு இன்ட்ரோ மாதிரி கொடுத்துறேன். படத்தினுடைய கதைப்படி என்னன்னா, ஒரு திருநெல்வேலி மாவட்டத்திலிருந்து ஒரு சின்ன வயசுல தனுஷினுடைய சின்ன வயசை காமிக்கிறாங்க. அதுல வந்து தனுஷ், தனுஷுக்கு ரெண்டு சகோதரர்கள், கடைசியா ஒரு சகோதரி பிறக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்களுடைய அம்மா அப்பா வந்து கடைக்கு போறேன்னு சொல்லிட்டு போயிட்டு போறோம் வரவங்க அவங்கள கடைசி வரைக்கும் வரல. இந்த கா நேரத்துல வந்து ஒரு ஒரு சாமியார் மாதிரி ஒருத்தர் இருக்கார், ஒரு பூசாரி மாதிரி. அவர் தான் வந்து இவங்களுக்கு குடும்ப நண்பர் மாதிரி இருக்கிறாங்க. அங்க போய் இவங்கள்ட்ட விஷயத்த சொல்றாங்க. அப்ப இங்க தங்குங்க, நாளைக்கு பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது அங்க அந்த சாமியார் இவர்களை ஏதோ தவறாக பயன்படுத்தக்கூடிய ஒரு ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு தனுஷ் வந்து அங்கிருந்து தப்பிக்க முயற்சி பண்றாரு. அப்படி முயற்சி பண்ணும்போது வந்து அந்த சாமியார் தடுக்கிறாரு. அவரே வந்து கொன்னுட்டு அங்கிருந்து கிளம்புறதுதான் கதையா ஸ்டார்ட் ஆகுது. அதற்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா சென்னை வந்துடுறாங்க. சென்னை வந்து தன்னுடைய இரண்டு தம்பியையும் ஒரு தங்கச்சியையும் வந்து கஷ்டப்பட்டு தனுஷ் வந்து படிக்க வைக்கிறாரு. அவர் வேலைக்கு போறாரு. இது வந்து பழைய ரஜினிகாந்தனுடைய படிக்காதவன் படம், அந்த படத்துல வரக்கூடிய கதை மாதிரி அப்படியே இருக்கு. சரி, இப்போ என்னன்னா எல்லாருமே வளர்ந்தாச்சு. வளர்ந்ததுக்கு அப்புறம் தனுஷ் என்ன பண்றாரு சொன்னா, ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் கடை, ஒரு ஒரு பிளாட்ஃபார்ம்ல ஒரு வண்டி வச்சு ஃபாஸ்ட் ஃபுட் கடை நடத்தி வராரு. சோ இங்க இங்க கடை நடத்தி வராரு. அவருக்கு ரெண்டு தம்பி, ஒருத்தன் காலேஜ் படிக்கிறான், ஒருத்தன் வந்து இவனுக்கு சப்போர்ட்டா இருக்கிறான். அதே நேரத்துல கொஞ்சம் வந்து ஒரு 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 முரட்டுத்தனத்தோட ஒரு நல்லா தண்ணி அடிச்சுக்கிட்டு ரொம்ப மோசமா நடந்து கொள்ளக்கூடிய ஒரு நபராக இருந்துகிட்டு இருக்கிறாரு. இப்போ அவருக்கு அவர் செய்யக்கூடிய செயல்கள், அந்த செயலால அவருக்கும் அவருடைய குடும்ப தனுஷுடைய குடும்பத்துக்கும் ஏற்படக்கூடிய பிரச்சனை, இந்த பிரச்சனைக்கு தனுஷ் எப்படி ரியாக்ட் பண்றார் அப்படிங்கறதான் கதைக்களம். பொதுவாக வந்து இது ஒரு அண்ணன் தம்பி பிரச்சனை அப்படிங்கிறது அண்ணன் தம்பி படம் மாதிரி காமிச்சிருக்கு. தமிழ் சினிமால எத்தனையோ சினிமாக்கள் வந்திருக்கிறது அண்ணன் தம்பியினுடைய பாசத்தை காட்டி, வானத்தை போல, அதே மாதிரி ஆனந்தம், அதே மாதிரி சமுத்திரம், இப்படின்னு பல படங்கள் வந்து வந்திருக்கு. இந்த படங்கள் எல்லாம் எப்படின்னா அண்ணன் தம்பியினுடைய பாசத்தையும் அவருடைய உணர்வுகளை வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் எப்படி வெளிப்படுத்தக்கூடிய விதம் அப்படி காமிச்சிருக்கும். நம்முடைய குடும்பத்துல நடக்கக்கூடிய நிகழ்வு மாதிரி இருக்கும். ஒரு ஒரு சகோதரர் இருக்கிறான்னா அவன் மேல ஒரு மரியாதையும் அன்பும் அந்த சினிமாவை பார்த்துட்டு வரும்போது உருவாக உருவாகிறது மாதிரி இருக்கும். ஆனா இந்த படம் ஒரு அண்ணன் தம்பி அப்படிங்கிற இதுல காமிக்கிறான் காமிச்சாலும் இந்த படத்துல வந்து தனுஷை வந்து ஒரு ஹீரோ மெட்டீரியலா காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே ரெண்டு சகோதரர்கள், அதாவது தன்னுடைய தியாகத்தால தன்னுடைய உழைப்பால வளர்ந்திருக்கக்கூடிய ரெண்டு சகோதரர்களும் தனக்கு துரோகம் செய்யறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு காமிக்கிறாங்க.
சரி, துரோகம் அண்ணன் தம்பிக்கு இடையில பிரச்சனை இருக்கான்னு கேட்டா நாட்டுல எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. அண்ணன் தம்பி வெட்டிக்கிட்டு செத்து இருக்கிறான். அண்ணன் தம்பிக்குள்ளாடி எவ்வளவு பிரச்சனைகள் இருக்குது எல்லாருக்குமே தெரியும். பல ஊர்கள்ல பல இதுல சொத்து தகராறு இருக்கும், பல பிரச்சனைகள் இருக்கும். இதுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு சாலிடான காரணம் இருக்கும். ஒரு சொத்து தகராறா இருக்கும், அல்லது குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளா இருக்கும், இது ஏதாவது இருக்கும். ஆனா இந்த படத்துல ஒண்ணுமே இல்லை, அப்படிப்பட்ட ஒரு விஷயமுமே இல்லை. ஜஸ்ட் ஒரு தம்பியை வந்து அவமானப்படுத்திட்டான், உனக்கு உன்னால காசு சம்பாதிக்க முடியல அப்படின்ட்டான், நீ இந்த மாதிரி மோசமா நடந்துகிட்டு இருக்கான்னு சொல்லி திட்டிட்டான் அப்படின்னு சொல்லி சாதாரணமா வீட்டுல ஒரு வீட்டுல நடக்கக்கூடிய ஒரு சின்ன பிரச்சனை மாதிரி ஒரு பிரச்சனைய தனுஷுக்கு எதிரா வந்து திசை திரும்பி தனுஷே கொல்றது மாதிரியான குத்துறது மாதிரியான சீனை வச்சிருக்காங்க. இதுல இத்தனைக்கும் அந்த பிரச்சனைக்கு காரணமே அந்த தம்பி தான். அந்த தம்பி வீட்டுக்கு அடங்காத ஒரு உதாவக்கார தம்பி மாதிரி இருக்கிறான். எங்க பார்ல போறது, குடிக்கிறது, அவங்க சண்டை போடுறது. ஒரு வாட்டி இந்த கடையை கேட்டு ஒருத்தன் வருவான், ரெண்டு பேர் வருவான். அவன் பேசின உடனே அவன் மண்டையை அடிச்சு உடச்சிருவான். உடைச்ச உடனே தனுஷ் என்ன பண்ணுவாரு? அப்போவாது தனுஷ் என்ன பண்ணிருக்கணும், ஆஹ் தம்பி இப்படிதான் இருக்கான்னு சொல்லி தம்பிக்கு ரெண்டு செவுள்லேயே விட்டுட்டு இந்த மாதிரிலாம் பண்ணாதடான்னு சொல்லியிருக்கணும். ஆனா தனுஷ் என்ன பண்றான்னா நேரா போய் தம்பி மேல கேஸ் கொடுத்த, வழக்கு போட்ட, தம்பி மேல போலீஸ் ஸ்டேஷன்ல கேஸ் கொடுத்த அவன் மேலேயே வந்து அவனே போய் மிரட்டுறான். நீ வந்து அவன் மேல வந்து கொடுத்துருக்கூடிய கேஸை வாபஸ் வாங்கலன்னா உன்னை வந்து ஆஹ் சிதைச்சிருவோம், உன்னை கொன்றுவோம் அப்படிங்கிற மாதிரி மிரட்டுறான். அவனும் கேஸை வாபஸ் வாங்குறான். ரெண்டாவது என்ன பண்றாருன்னா என்ன பண்றான்னா ஒரு பார்ல வந்து தண்ணி அடிச்சுட்டு போதையில இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை வருது. அங்க வந்து ஒரு ஒரு பத்து பேரா கொன்றுறான், குத்தியே கொன்றுறான். அதுல வந்து வில்லனுடைய மகனும் இருக்கிறான். சரி, இந்த சம்பவம் நடந்த உடனே நேரா அவன் அவனை வந்து அவனுடைய சகோதரன் கூட்டுருவாரான். வீட்டுல இருக்கிறான். ஏதோ இந்த வயிற்றுல அவ்வளவு பெரிய கத்தி குத்துப்பட்டு இருக்குது. ஆஹ் அதனுடைய தங்கச்சி என்ன பண்றாருன்னா ஏதோ இந்த அரிசி மூட்டையில ஓட்ட விழுந்த உடனே ஊசி நூல் எடுத்து கோக்குறது மாதிரி வயிற்றுல வந்து ஸ்டிச்சிங் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு சீன் ஒண்ணு இருக்கு. இந்த சீன் நடந்துட்டு இருக்கக்கூடிய நேரத்துல என்ன பண்றான்னா வில்லன் வந்து இவன் தான் தனுஷுடைய தம்பி தான் தன்னுடைய மகனை கொன்னுட்டான் அப்படின்னு தெரிஞ்ச உடனே அந்த வில்லன் ரொம்ப நியாயமா ரொம்ப நியாயமா ஏற்கனவே ஒரு விஷயத்துல அந்த வில்லன் வந்து தன்னுடைய தம்பியை வந்து மன்னிச்சு விட்டுருப்பான். மறுபடியும் அதே மாதிரி தன்னுடைய மகனே கொன்னுட்டான். ஆனா கூட அந்த வில்லன் என்ன பண்றான்னா நியாயமா தனுஷுக்கு போனை போட்டு மரியாதையா உன் தம்பி அவன் தான் என் மகனை கொன்னுட்டான், அவனை கொண்டு வந்து என்கிட்ட ஒப்படைச்சிட்டு நீ போயிரு, இல்ல அப்படின்னா அவன் குடும்பத்துக்கு பிரச்சனை. இது நியாயமா யாரா இருந்தாலும் சொல்றதுதான். தப்பு பண்ணது எவனோ அவனை தண்டிக்கணும், அவனை பழி தீர்க்கணும் அப்படின்னு சொல்லி அந்த வில்லன் நினைக்கிறான். இப்ப தனுஷ் ஹீரோ மெட்டீரியல் ஹீரோ, இவர் என்ன பண்ணிருக்கணும்? ஒன்னில் அவன்கிட்ட கொண்டு ஒப்படைச்சிருக்கணும், சரி அவனோட போட்டு அப்படின்னு விட்டுருக்கணும். இல்லைன்னா என்ன பண்ணிருக்கணும், தம்பியை பாதுகாக்கணும் அப்படின்னு சொன்னா என்ன பண்ணிருக்கணும், ஒன்னில் அந்த ஊரை விட்டு எங்கேயாவது அவனை எஸ்கேப் பண்ணிருக்கணும், இல்ல இவங்களே குடும்பத்தோட எஸ்கேப் ஆயிருக்கணும். ஏன்னா அவங்களுடைய சொந்த ஊர்லாம் கிடையாது. இல்ல என்ன பண்ணிருக்கணும்னு சொன்னா நேரா ஒரு காவல் நிலையத்துல போயிட்டு, சார் இப்படி தம்பி பார்ல குடிச்சிட்டு பிரச்சனை ஆனதுல ஒரு அஞ்சாறு பேர் செத்துட்டான், தம்பியை வந்து இப்போ அவன் போட்டுருவான் போல இருக்கு, நீங்க உன்னை எஃப்ஐஆர் போட்டு அவனை உள்ள தள்ளிருங்க, வழக்கு ரீதியா உள்ளதை பாத்துடலாம் அப்படிங்கறது மாதிரி அந்த அப்படிங்கறது மாதிரி தான் ஒரு அண்ணன் செய்வான். ஆனா தனுஷ் என்ன பண்றாருன்னா உடனே அந்த பார்ல ஒரு பத்து பேரை கொன்னுட்டு வந்து கொன்னுட்டு வயிற்றுல குத்துப்பட்டு வந்திருக்கக்கூடிய அவனையும் கூப்பிட்டு, இன்னொரு சகோதரன் அவன் வந்து கல்லூரி படிச்சுட்டு இருக்கான், அவன் படிக்கணும் அவன் நல்லா முன்னேறணும்னு நினைக்கக்கூடிய அண்ணன் அவனையும் கூப்பிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு நேர போய் வில்லன் வில்லன் கூட இருக்கக்கூடியவன் அத்தனை பேரையுமே ஒரு முப்பது நாற்பது பேரை குத்தி கொன்றுறான். சர்ற மாதிரியான குத்து, அப்படிப்பட்ட குத்து. ஆனா இவங்களுக்கு ஒரு காயம் கூட படல, அது வேற விஷயம். இது எந்த வகையில நியாயம்? இப்படி ஒரு படம், இப்படி ஒரு கதை எடுக்கிறதே எவ்வளவு அபத்தமானது. தன்னுடைய குடும்பத்தினுடைய நலனுக்காக தன்னுடைய தம்பி எவ்வளவு பொறுக்கித்தனம் பண்ணாலும் பிரச்சனை இல்லை, அவன் தவறானவனாக இருந்தாலும் பரவாயில்ல, அவனை காப்பாத்தணுங்கிறதுக்காக யார வேணா கொல்லலாம் அப்படிங்கிற மனநிலைய ஒரு ஹீரோ மெட்டீரியலா காமிச்சா சமூகத்துல எப்படி அது எப்படிப்பட்ட ஒரு இம்பாக்டை உருவாக்கும் அப்படிங்கிறதான் மிகப்பெரிய ஆச்சரியமாக நமக்கு இருக்கும். இதை கொண்டாடுறாங்க தியேட்டர்ல பார்த்துக்கிட்டு. சரி, அது ஒரு சீன். அதுக்கப்புறம் என்ன பண்றான்னா வில்லன், இந்த வில்லன் செத்துட்டான். இந்த வில்லனுக்கு போட்டியாக இருக்கக்கூடிய வில்லன் என்ன பண்ணணும்? சரி, அவன் நமக்கு போட்டியா இருந்தவன் செத்துட்டான், நம்ம தான் இந்த ஏரியால டானா இருக்கணும் அப்படின்னு நினைச்சு அவன் அவனுடைய வேலையை பார்த்துட்டு இருப்பான். பொதுவா அப்படிதான் இருக்கும். ஆனா அந்த வில்லன் என்ன பண்றான்னா மறுபடியும் தனுஷை வந்து இது பண்றான், நீ என் கூட வந்துடணும். ஏன்னா அவன்கிட்ட வில்லனே இல்லாத, அவன்கிட்ட ரவுடிகளே இல்லாத மாதிரி, கொலை பண்றதுக்கு ஆளே இல்லாத மாதிரி, நீ என்கிட்ட வந்துரு அப்படின்னு சொல்லி தனுஷுக்கு டார்ச்சர். அப்போவாவது தனுஷ் என்ன பண்ணுவோம், இல்ல வேணாம் இதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராதுன்னு சொல்லி ஒண்ணு இல்லை அவன் காலில் விழுந்தே கெஞ்சிருக்கணும். இல்லைங்க நான் அவனை கொன்னது உண்மைதான், ஆனா காரணம் என்னன்னு சொன்னா அவன் வந்து என் குடும்பத்தை கொன்றுவாங்கிற பயத்துல நான் கொன்னுட்டேன், உங்களுக்கு எனக்கு சம்பந்தமே இல்லை, நீங்க வேணா மாமூல இமூல என்ன வேணா பண்ணிக்கோங்க, உங்க சைட்லயே நான் வரல, எனக்கும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லி சொல்லிட்டு வர வேண்டியதுதான். தனுஷ் எங்க அண்ணன் எங்க என்ன பண்ணானா, அவனை போட்ட எனக்கு ஒன்ன போடுறதுக்கு தெரியாதான்னு சொல்லி வம்பிழுத்துட்டு வந்துருவாரு. அப்ப அவன் என்ன பண்ணுவான், அவனே போட்டவன் நம்மளை போட்டுருவானோ அப்படின்னு சொல்லிட்டு இவனை போட்டுடலாம் கொண்டுடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் போடுறான். இது தனுஷ் அறிஞ்ச உடனே தனுஷ் என்ன பண்றான், சரி ஏற்கனவே ஒரு கொன்னுட்டோம், முப்பது பேரை கொன்னுட்டோம், அதுல இருந்து எப்ப நம்மளை போலீஸ் பிடிக்கும், நம்ம தங்கச்சியுடைய வாழ்க்கை என்ன ஆகும், இதெல்லாம் தெரியாம இருக்கக்கூடிய நேரத்துல இப்படி ஒரு சம்பவம் வந்த உடனே அப்ப அவனையும் கொன்றுவோம் அப்படின்னு நினைக்கிறான். ஏதோ இந்த கிள்ளுக்கிற மாதிரி அவனையும் கொன்றுலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலைக்கு வரான். தன்னுடைய சகோதரிக்கு மறுநாள் திருமணம், அந்த திருமண ஏற்பாடுகள் அதனுடைய வேலைகளை பார்க்காம என்ன பண்றான்னா நேர நேரடியா வில்லனை கொல்றதுக்காக தனுஷ் போறான். அங்க போற இடத்துல அவனுடைய சகோதரி, ஏன்னா இது மாதிரி நோட்டம் போடுறதா வந்து வில்லன் தெரிஞ்சுக்கிட்டான், எஸ் ஜே சூர்யா தெரிஞ்சுக்கிட்டாரு. அதனால ராத்திரி இவனை கொல்ல போறதை அவனுக்கு தெரிஞ்சு போச்சு. இவன் என்ன பண்றான், அங்க பாத்தீங்கன்னா தன்னுடைய அந்த தனுஷுடைய தங்கச்சியை கடத்தி வச்சிருக்கிறான். இவன் போற இடத்துல மறுபடியும் பிரச்சனை ஆகுது, ஒரு பெரிய சண்டை வருது, கொல்ல போறாங்க. பார்த்தா தனுஷனுடைய ரெண்டு சகோதரர்கள் வந்து தனுஷை குத்திடுறான். சம்பந்தமே இல்லாத கதையா இருக்கு. இதுக்கு ஏன் அப்படி குத்துனன்னு சொன்னா, அவன் என்ன திட்டான், அவன் வந்து என்ன அசிங்கப்படுத்திட்டான், என்ன சம்பாதிக்க விடல, இவன் எனக்கு சம்பா பணத்தை தந்தான் அப்படின்னு சொல்லி சப்ப காரணத்தை சொல்றான். சாதாரணமா ஒரு அண்ணன் தம்பிக்கு இடையில அப்படி ஒரு பிரச்சனை வந்தா கூட அதை ஏத்துக்கலாம். ஆனா தனுஷை பொறுத்த வரைக்கும் இந்த படத்துல தன்னுடைய சகோதரர்களுக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சிருக்கக்கூடிய ஒரு அண்ணனா காமிச்சிருக்காங்க.
அப்ப அவனை வந்து சரி ஒருத்தன் குத்திட்டான், இன்னொருத்தன் பார்த்தா இன்னொருத்தனும் குத்திட்டான். ஏன்டா குத்துறீங்கன்னு கேட்டா பதட்டத்துல குத்துறவங்க. அப்ப ஒருத்தனை குத்துறது ஒருத்தனை கொல்றது சாதாரண விஷயம். அந்த ரத்தம் தெறிக்கிறதெல்லாம் வந்து ஒரு நார்மலான விஷயமா வந்து இந்த படத்துல வந்து காட்டியிருக்காங்க. இது வந்து சமூகத்துல வந்து யாரை வேணா எப்படி வேணா கொல்லலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலையை உருவாக்கும். இந்த கொலைகள், இந்த மாதிரியான வன்முறைகளை வந்து சாதாரணமாக சாதாரணமயமாக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, வழக்கமயமாக்கல் அப்படின்ட்டு வழக்கமான ஒரு ஒரு விஷயமாக வந்து இந்த படம் திரிக்குது. இன்னொரு இன்னொரு மோசமான விஷயம்னா என்னன்னா, காவல்துறையை வந்து ரொம்ப மோசமா இந்த படத்துல காமிச்சிருக்காங்க. ஒரு போலீஸ்காரர் இருக்காரு, அவருக்கு என்னன்னா ரவுடிகளை ஒழிக்கணும். அதனால என்ன பண்றாங்கன்னா ரெண்டு ரவுடியை வந்து மோத விடுறாரு. இந்த இடையில தான் கேப்ல தான் தனுஷ் வந்து போறார், புரியுதா? இப்போ இந்த இவ்வளவு கொலைகள் நடக்கு, தனுஷ் கொஞ்சம் பேரை கொல்றாரு, தனுஷ் சைட்ல இருந்து எல்லாரும் கொல்ற கொன்னுறா சாதாரணமா கொண்டு ரோட்ல போடுறது இல்ல, கொன்னு ஒவ்வொருத்தனையும் மற்ற ஒவ்வொருத்தனையும் வந்து என்ன பண்றாங்கன்னா அந்த ஈபி கரண்ட் கம்பத்துல கட்டி தொங்க போடுறாங்க. வில்ல வீட்டு முன்ன ரவுடிகளை கொன்னு வில்லனுடைய வீட்டு முன்ன தனுஷ் தொங்க விடுறாரு. அதே மாதிரி தனுஷ் வீட்டு முன்ன தனுஷனுடைய வீட்டுல வந்து என்னன்னா தனுஷுக்கு நண்பராக இருக்கக்கூடிய அவருடைய நண்பராக இருக்கக்கூடிய ஒருத்தரை கொன்னு தொங்க விடுறான். இதுல தனுஷுக்கு பல குத்து வெட்டு, அவர் எங்க போனார்னே தெரியல. திருமணமாகக்கூடிய தங்கச்சிக்கு திருமணம் அன்னைக்கு தங்கச்சியை காணல, யாருமே தேடல. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம்னா இந்த சென்னையினுடைய தெருக்கள் வந்து அவ்வளவு பரபரப்பா இருக்கும். இந்த படத்துல காமிச்சிருக்காங்க, எப்பவுமே யாருமே இல்ல. தனுஷ், தனுஷனுடைய தம்பி அல்லது தனுஷனுடைய தங்கச்சி அல்லது ரவுடி, இவ்வளவு பேரும் தான் அந்த தெருவுல இருக்காங்களே தவிர இவங்களை தாண்டி வேற யாருமே அங்க இல்ல. ராத்திரி பன்னெண்டு மணி ஒரு மணி அந்த டைம்ல வரைக்கும் பரபரப்பாக இருக்கக்கூடிய சென்னையினுடைய நகர பகுதிகளா அந்த மாதிரி இருக்குது. அப்ப என்ன சொல்ல வராங்க? ஏதோ ஒரு படத்தை ஜஸ்ட் ரத்த கலரியோட ஒரு பிரம்மாண்டமா மாஸ் ஃபைட் சீனை வச்சு ஏ ஆர் ரஹ்மானோட மியூசிக்கை வச்சு அப்படி போட்டு தள்ளி விட்டா அது ரீச் ஆயிரும் அப்படிங்கிறாங்க. அதுதான் நடக்குது, மக்களும் அதை கொண்டாடுறாங்க, நல்லா இருக்குன்னு சொல்றான். படத்தினுடைய கதை சரிதானா, அதனுடைய அதுல ஒரு லாஜிக் இருக்குதா, இது எப்படி இந்த கதையை வந்து கொண்டு போறது, ஒரு ஹீரோ மெட்டீரியல் செய்ய வேண்டிய செயலா, ஒரு ஹீரோ இப்படி செய்யலாமா, தன்னுடைய குடும்பத்தை பாதுகாப்பதற்காக யாரை வேணா கொல்லலாம் அப்படிங்கிறதெல்லாம் என்ன மாதிரியான மனநிலை, ரொம்ப என்ன மாதிரியான மனநிலை, இதை எப்படி சினிமாவை எடுத்து ஒரு ஒரு ஹீரோன்னு சொல்லுவாங்க. உண்மையிலே இந்த படத்துல வந்து தனுஷ் தான் ஹில் வில்லன், தனுஷ் தான் சைக்கோ. இந்த படத்துல தனுஷ் தான் சைக்கோ. தம்பிக்காரன் தப்பு பண்றான், அவன் தப்பு பண்றதை தெரிஞ்சு தப்பு ஒரு வாட்டி அவனை மன்னிக்கலாம், ரெண்டாவது வாட்டி அவனை தப்பு பண்ணா அவனை போட்டு ரெண்டு பொல பொழந்து போலீஸ் ஸ்டேஷன்ல ஒப்படைச்சிருந்தா அவன் லைஃபாவது அவன் இதாயிருக்கும். அப்படிதான் எந்த சகோதரனும் செய்யணும். அவனை பாதுகாப்பதற்காக ஒட்டுமொத்த மக்களையும் ஒட்டுமொத்த டீமையும் போய் கொல்றது, அதுவும் அவனை கூட்டிட்டு போய் மறுபடியும் இன்னொரு படிக்கிற பையனை போய் கூட்டிட்டு போய் அவன் மூலமா அவர்களை கொலை பண்றது என்ன கதைன்னே தெரியல. இதுல வந்து ஜஸ்ட் ராவணன் மாதிரியும் இந்த மாதிரி எல்லாம் ஒரு சில சீன் எடுத்திருக்காங்க. ரொம்ப அது என்ன கதையில கொண்டு வராங்க அப்படிங்கிறதே ஒன்னும் புரிய மாட்டேங்குது.
எனவே படம் நல்லா இருக்கா நல்லா இல்லையா, இப்போ மியூசிக் நல்லா இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி படத்தினுடைய கதை அது வந்து மோசமான ஒரு வன்முறை கலந்த கதை. இந்த மாதிரியான வன்முறை சீன்களை வந்து சென்சார் போர்டு கண்டிப்பா தவிர்த்திருக்கணும், அதெல்லாம் தட்டி தூக்கி இருக்கணும். ஆனா படத்துல அவ்வளவு வன்முறை சீன் இருக்கு. நீங்க ஏ சர்டிபிகேட் கொடுத்தா மட்டும் போதாது, அடல்ட் பார்க்கலாம் அப்படின்னா கூட பார்க்கிறவனுடைய மனநிலை எப்படி இருக்கும்? குழந்தைங்க பார்க்க கூடாது வன்முறை சீன், அடல்ட் பார்க்கலாமா? குழந்தைங்க பார்த்தா கூட பிரச்சனை இல்லையா, அவனுக்கு ஒரு பயமா இருக்கும், அவ்வளவுதான் இருக்கும். ஆனா அடல்ட் பாக்குறவன் அந்த படத்தை பார்த்து அந்த ரத்தம் கலரி குத்து கொலை இதெல்லாம் பாக்குறவன் அந்த சினிமா தேட்டர்ல இருந்து வெளியே போற டைம்ல தனக்கு தெரிஞ்ச தன்னுடைய எதிரி எவனாவது இருந்தான்னா கண்டிப்பா அவனை குத்துவான். அந்த கொலைகள் செய்கிறது, குத்துறது, கொல்லுறது, அந்த வன்முறை செய்கிறது, அராஜகம் செய்கிறதெல்லாம் வந்து வழக்கமயமாக்கல் அப்படிங்கிற ஒரு விஷயம் இந்த சினிமா அப்படிங்கிறதுனால சினிமா மூலமாக நடைபெறுது. தொடர்ந்து சினிமாக்கள் வந்து சமூகத்துல என்னெல்லாம் நம்ம எல்லாரும் சொல்லுவாங்க, சமூகத்துல நடக்கிறதானே சினிமால எடுக்கிறோம், அப்படி கிடையாது. சினிமால வர்றது வந்து ஜஸ்ட் சர்வசாதாரணமா மக்கள் மத்தியில கடத்தப்படுது. சினிமால வர்றதான் மக்கள் செய்யறாங்க, சினிமால வர்றதான் மக்கள் வந்து என்ன பண்றாங்கன்னா செய்யறாங்க. அதை அதை வந்து சாதாரணமயமாக்கல, சாதாரண விஷயமா எடுத்துக்கிறான். அப்படி கொலையும் வெட்டும் குத்தும் நடத்துறத வந்து ஒரு சாதாரண விஷயங்களா கொண்டு போகக்கூடிய வேலையா இந்த ராயன் அப்படிங்கிற சினிமா செய்து தனுஷ் வேணும்னே செஞ்சதா தெரியல. ஏற்கனவே வந்திருக்கக்கூடிய படங்கள் அதுல இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் வந்து கலவையாக வச்சு இப்படி ஒரு படத்தை வந்து தனுஷ் எடுத்திருக்கிறது தான் உண்மை. நிச்சயமாக இந்த மாதிரியான படங்கள் எல்லாம் வந்து கொண்டாடப்பட வேண்டிய படங்களே கிடையாது. அது படம் மேக்கிங் எப்படி இருக்கு, டைரக்ஷன் எப்படி இருக்கு, அதெல்லாம் தாண்டி இந்த மாதிரியான கதைக்களங்கள் வருவதை வந்து தவிர்க்கணும். ஒரு படம் அப்படின்னு சொன்னா ரெண்டு மணி நேரம் ரெண்டரை மணி நேரம் பார்க்கக்கூடியவர்களுக்கு ஒரு என்டர்டைன்மெண்டா இருக்கணும். அது ஒரு கான்செப்ட், அது மக்கள் மத்தியில கருத்தை சொல்லணும். இந்த சினிமால சொல்லக்கூடிய கருத்தை கேட்டுட்டு வந்து அத்தனை பேருமே தன்னுடைய வாழ்க்கையில நடைமுறைப்படுத்துறது கிடையாது, அது வேற விஷயம். இருந்தாலும் அது ஒரு ஒரு கருத்தையும் ஒரு கான்செப்டையும் சொல்லணும். ஆனா இந்த படம் ஒரு மோசமான கருத்தை சொல்லுது. இந்த படம் ஒரு மோசமான கருத்தை சொல்லுது. தன்னுடைய குடும்பத்தை வாழ வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக யாரை வேணா கொல்லலாம் அப்படின்னு சொல்லுது. ஆனா இந்த படம் எப்படிப்பட்ட கருத்தை சொல்லியிருக்குன்னு சொன்னா, தான் வீட்டுல இருக்கக்கூடியவன் அவன் வீட்டுக்கு அடங்காம பொறுக்கித்தனமா இருக்கிறான்னா சொந்த அண்ணனாக இருந்தாலும் அவனை அவன் இந்த சமுதாயத்துக்கே தேவையில்லாத ஒரு விஷயம்னு சொல்லி ஆக்கணும் அப்படிங்கிற ஒரு கருத்தை எடுத்திருந்தா நிச்சயமாக அந்த படம் கொண்டாடப்பட வேண்டிய படமாக இருந்திருக்கும். அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த சினிமா விமர்சனம் சம்பந்தமாக உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். இந்த மிஸ்டர் சுல்பிகர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.